நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது எரர் நாணயங்களை பற்றி. எரர்னா முதல்ல நாம் எந்தெந்த வகையில் இருக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு நல்ல நாணய சேகரிப்பாளராக வரணுன்னா அதுக்கு இந்த 9 வகை காயின்களை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். முதல்ல அந்த காயினை பற்றி தெரிஞ்சுக்கங்க. அந்த 9 வகை நாணயங்களை நீங்கள் சேகரிக்க வேண்டிய நாணயங்களை பற்றி தெரிஞ்சுக்கங்க. அப்புறமா சேருங்க. அப்புறமா அதனுடைய தன்மைகளை, விலை விவரங்களை நல்ல முறையில் தெரிஞ்சுக்கங்க. அப்புறமா விற்கிறதுக்கு, விற்பனை செய்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா எடுத்த எடுப்புலேயே வந்து இந்த நாணயம் எவ்வளவு, இந்த நாணயம் எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எல்லாருமே கேட்குறீங்க, பேசுகிறீங்க. நம்ம நாட்டில் அடிக்கக்கூடிய அத்தனை வகை நாணயங்கள்லையும் நான் சொல்ல போகிற இந்த காயின்கள் இருக்குது. முதல்ல அதை பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்குங்க. சாதாரண காயின்களையெல்லாம் எடுத்து இது எவ்வளோ போகும் அப்படிங்கிற ஒரு அறியாமையை நீங்கள் அழிச்சிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். முதல்ல அதில் இருக்கிற இந்த 9 வகை எரர் நாணயங்களை பற்றி நீங்கள் இந்த வீடியோவில் நல்லா ஒரு தடவைக்கு 2 தடவையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதில் இருக்கக்கூடிய முதல் நாணயம் பேட்டர்ன் நாணயம், அடுத்தது OMS, அடுத்தது ரேர், அப்புறம் மியூல், அப்புறம் இயர் அண்ட் மின்ட் வாய்ஸ், அப்புறம் லையன் வெரைட்டி, டைவெரைட்டி, டைரொட்டேஷன் ஆகிய இந்த 9 வகை நாணயங்களை பற்றி இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் அதை நல்ல முறையில் கற்றுக்கிட்டு முதல் நாணயங்களை சேகரிங்க. சில பேர் இந்த காயினுங்கள்லாம் விலையே போகாது, விற்பனை செய்யவே முடியாதுங்கிற மாதிரியெல்லாம் போடுறாங்க. அப்படி இல்லை, நாம் எந்தெந்த காயின்களை எடுத்து வைக்கணும், சேர்த்து வைக்கணுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் நாணயங்களை விற்கலாம். ஒரு நாணய கண்காட்சியில் நீங்கள் போய் விற்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட இந்த வகை நாணயங்கள் இருக்குன்னாலே உங்களை தேடி டீலர்கள் வருவாங்க. அவங்கெல்லாம் பெரிய அளவில் கல்கத்தா, மும்பை, டெல்லி இந்த மாதிரியான ஊர்களில் போய், ஏன் வெளிநாடுகள்லேயே கூட போய் விற்கக்கூடிய டீலர்கள் நம்ம நாட்டில் அதிகமான பேர் இருக்காங்க.
அவங்கெல்லாம் உங்களை தேடி வரணுன்னா இந்த காயின்களை நீங்கள் முதல்ல கண்டுபிடிச்சி எடுத்து சேர்த்து வைங்க. என்ன விலைக்கு வாங்குறீங்கிறத நீங்கள் விட்டுருங்க. அவங்க உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்கள் சேமித்து வைங்க. சரிங்களா? முதல் நாணயம் பேட்டன் நாணயம். பேட்டன் நாணயம் அப்படி என்றால் என்ன அப்படின்னா, முதல்ல நாணயங்களை அடிக்கிறதுக்கு முன்னால் டீமாக இருப்பாங்க. நாணயங்களை அடிக்கிறதுக்கு முன்னால் அந்த டீம் பேசி ஒரு டிசைனை வடிவமைப்பாங்க. வடிவமைச்சு அதை அடித்து பார்ப்பாங்க. நல்ல டிசைனில் நல்ல திருப்திகரமாக வந்திருந்ததுன்னா அதை அதே இதிலேயே அடிப்பாங்க. இல்லைன்னா வேறொரு டிசைன் ரெடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய காயின்களில் நடந்திருக்கு. அப்படி அடிக்கப்படுற அந்த காயின் தான் வந்து பேட்டன் நாணயம். அதுக்கு பிற்பாடு அடிக்கக்கூடிய அந்த காயின்கள்லாம் வந்து மக்கள் புழக்கத்தில் விட்டுருவாங்க. மக்கள் புழக்கத்தில் வரக்கூடியதில் ஓஎம்எஸ் இருக்கலாம், ரேர் இருக்கலாம், மற்ற வெரைட்டிஸ்லாம் இருக்கலாம். ஆனால் இந்த பேட்டர்ன் இருக்காது. இருக்கலாம், 1 2 இருக்கலாம். ஏன்னா அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அவங்களுக்கே தெரியாமல் இந்த நாணயங்களில் கலந்து வரும்போது அது நமக்கு நம்ம கைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பழைய நாணயங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நமக்கு முந்தைய சேகரிப்பாளர்கள்லாம் அதை சேமித்து வச்சுட்டாங்க. நமக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் தெரிஞ்சுக்குவோம். ஏதோ 1 2 உங்கள் அதிர்ஷ்டம். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம், அந்த நாணயம் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் தாத்தா பாட்டி இப்படி மற்ற எல்லோரும் உங்கள் முன்னோர்கள் சேர்த்து வச்சுருக்கலாம், எடுத்து வச்சுருக்கலாம். அதனால் இதை தெரிஞ்சுக்கங்க. ஒரு டிசைனை வடிவமைப்பாங்க. அதை வந்து பிடிச்சா அந்த டீமுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் அதை மக்கள் புழக்கத்துக்கு கோடிக்கணக்கில் அச்சிட்டு வெளியிடுவாங்க. இல்லைன்னா வேற ஒரு டிசைன் வடிவமைப்பாங்கன்னு முன்னையே சொல்லிட்டேன். அந்த முதல் முதல் அடிக்கப்பட்ட காயின் தான் பேட்டன் நாணயம். அடுத்தது ஓஎம்எஸ் நாணயம். ஓஎம்எஸ் அது எப்படி வரும் அப்படின்னா, வடிவமைச்சிடுறாங்க இல்லையா, காயினை வடிவமைச்சு அதை அடிக்கிறதுக்காக மெட்டல் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மெட்டலில் தான், அதாவது இந்த 5 ரூபா வந்து காப்பர் நிக்கலில் தான் அடிக்கணும், இல்லை நிக்கல் பிராஸில் தான் அடிக்கணும், இல்லை ஸ்டீலில் அடிக்கணும், இந்த மாதிரி ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி அடிக்கும்போது அவங்களே தெரியாமல் ஒன்று முன்னால் அடித்த காயின் அல்லது பின்னாடி அடிக்க போகிற காயின், அதாவது உலோகம் மாறியது, வேறொரு உலோகத்தில் காப்பர் நிக்கலில் அடிக்கணுன்னா ஸ்டீலில் அடிச்சிருவாங்க. ஸ்டீலில் அடிக்கிறதுனா நிக்கல் பிராஸில் அடிச்சிருவாங்க. இந்த மாதிரி நிறைய அடிக்க மாட்டாங்க. தவறுதலாக அவங்களுக்கே தெரியாத அந்த மெட்டல், அந்த உலோகம் வந்து கட் பண்ணி வச்சுருந்ததில் கலந்துரும். அப்படி கலந்ததில் அவங்க அடிக்கும்போது அதுவும் சேர்ந்து வந்துடும். அப்படி வரும்போது அந்த காயின்களையும் அவங்க பொறுக்கி எடுத்துருவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கே தெரியாத ஏதோ ஒரு 2 3 ஒரு 5 இந்த மாதிரி வந்துடும். இதுதான் ஓஎம்எஸ் நாணயம், மெட்டல் மாற்றி அடிக்கப்பட்ட ஓஎம்எஸ் நாணயம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, 1 ரூபாயிலேயே இருக்குது, அலுமினியத்தில் அடிச்சிருப்பாங்க. அடுத்தது நாம் வந்து ரேர் காயினை பார்க்க போகிறோம். ரேர் காயின்னா என்ன அப்படின்னா, ஒரு நாணயம் அடிக்கும்போது அடிக்கிறாங்க இல்லையா, அதில் வந்து இவ்வளோ காயின் தான் அடிக்கணும். அதாவது முதல் வருஷத்துலேயோ, அந்த காயின் அடிக்க போகிற முதல் வருஷத்துலேயோ அல்லது கடைசி வருஷத்துலேயோ இல்லை ஏதாவது ஒரு வருஷத்துலேயோ கம்மியாக மின்ட் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது ஒரு ஊரில் கம்மியாக மின்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது 4 நாணய சாலைகள் இருக்குது நம்ம நாட்டில், மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு. இந்த 4 வகையில் ஏதாவது ஒன்றில் கம்மியாக அடிச்சிருப்பாங்க. அந்த கம்மியாக அடிக்கக்கூடிய நாணயங்கள்லாம் வந்து முதல்ல தெரியாது, மக்கள் புழக்கத்தில் போயிடும். போய் அதை எடுத்து வைக்க தவறிடுவாங்க. அப்புறமா விவரம் தெரிஞ்சு எடுக்கும்போது நிறைய நாணயங்கள் தொலைஞ்சி போயிருக்கும், எங்கேயாவது விழுந்து பூமியில் மறைஞ்சு போயிருக்கும். இந்த மாதிரி ரொம்ப அரிதாக இருக்கக்கூடிய நாணயங்கள் தான் வந்து ரேர், மிக அரிதான நாணயம்னு சொல்லுவாங்க. அது எந்த மாதிரி வகைன்னா, இப்போ 1982 1 ரூபாயை நம்ம எடுத்துக்கலாம். மும்பை மின்ட்டில் அடித்தது. இதை வந்து ரொம்ப நாளாக வந்து நம்ம நாணய சேகரிப்பாளர்கள் நான் உட்பட தேடிக்கொண்டு இருக்கிறோம். நீங்களும் இனிமேல் தேடுவீங்க. உங்களுக்கு அந்த மாதிரியான நாணயங்கள் கிடைச்சா எடுத்து வைங்க. இதுக்குன்னு உங்களுக்கு 2 வீடியோ தனியாக போட்டிருக்கேன், 1 ரூபா காயின்னு பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதை போய் பாருங்கள். இனி இங்கே காட்டிகிட்டு இருக்கக்கூடிய இந்த காயின்கள் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு எடுத்தது தான். ஆனால் இன்னொரு வீடியோவில் இதை பற்றி எரர் வகையை பற்றி நம்ம பேசிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ரேர். இந்த ரேர் காயினை பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்களா? மிக அரிதான ஒரு நாணய வகை. இன்னொன்று சொல்லணுன்னா, அந்த மாதா வைஷ்ணோ தேவின்னு ஒரு 5 ரூபா நாணயம் நிக்கல் பிராஸில் அடித்தது. அதை வந்து 10 லட்சம் போகும், 20 லட்சம் போகும், 30 லட்சம் போகும்லாம் சொன்னாங்க. ஆனால் அது அப்படி இல்லை.
அதில் வந்து 2012 அடிச்சிருக்கக்கூடிய அந்த காயின் கொஞ்சம் கம்மியாக மின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் ஒரு 100 ரூபா 120 ரூபாய்க்குள்ளே போக வாய்ப்பு இருக்குது. 10 ரூபாயில் அடித்தது ஒரு 500 ரூபா வரைக்கும் கூட போகலாம். ஆனால் அதுக்கு பிற்பாடு நாணயங்கள் அடித்த நாணயங்கள் வந்து 36,000 கோடிக்கு மேலே அடிச்சிருக்காங்க. அதனால் அந்த காயின் வந்து ரேரெல்லாம் கிடையாது, ஸ்கேரில் கூட வராது. அதனால் மாதா வைஷ்ணவ தேவியை பற்றி யாராவது பேசுனாங்கன்னா, இது அவ்வளோ போகும் இவ்வளோ போகுன்னாங்கன்னா நீங்கள் அதை கேட்டுக்காதீங்க, கண்டுக்காதீங்க. ரெண்டாவது, இந்த வீடியோவில் வந்து என் காயின் இவ்வளோ இருக்குது, இது எவ்வளோக்கு போகும் அப்படிங்கிற மாதிரிலாம் போடாதீங்க. ஏன்னா உங்களை ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க இவ்வளோ பணம் கட்டுங்க, உங்கள் காயின்னு 10 லட்ச ரூபா போகும், இவ்வளோ பணம் கட்டுங்க அவ்வளோ பணம் கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதையெல்லாம் நம்பி பணத்தை கட்டிடாதீங்க. கட்டின பிற்பாடு அவங்க செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். மறுபடியும் அவங்கள நீங்கள் தேட முடியாது. ஆன்லைன்லேயே அவங்க வேற ஒரு நம்பரில் மற்றவங்கள ஏமாற்ற ட்ரை பண்ணுவாங்க. அதனால் கவனமாக இருங்க. ரேர் காயின் இதுதான். இப்போ கம்மியாக மின் பண்ணக்கூடிய ஒரு அரிதான அரிய வகை காணாமல் போய்விட்ட ஒரு நாணயம்தான் அரிய வகை நாணயம். இப்போ பார்த்திங்கன்னா இந்தியாவில் நம்ம வெள்ளைக்காரங்க நம்ம நாட்டை விட்டு போகிறதுக்கு முன்னால் அடித்த கடைசி நாணயம் 1946, 47. 47 எல்லாரோட கையிலையும் இருக்கும். ஆனால் 1946 மட்டும் யாருக்குமே கிடைக்காது. அது லட்சக்கணக்கில் போகக்கூடிய காயினு. அது வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஆன்லைனில் போடாதீங்க, பத்திரமா வைங்க. டீலர்கள் உங்களை தேடி, உங்களுக்கு இது உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி வைக்காதீங்க. நீங்கள் வச்சுருங்க, உங்களை தேடி டீலர்கள் வருவாங்க. சரிங்களா? சொல்லாதீங்கங்கிறீங்க, அப்புறம் வச்சுருங்க தேடி வருவாங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. அது நாம் பேசிக்குவோம். சரி வாங்க, நாம் அடுத்த காயினுக்கு போவோம். மியூல். மியூல்னால் ஒரு காயினில் அடிக்கிறாங்க. இப்போது இவன் ஒரு 5 ரூபா காயின்லேயே அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1998 அடிக்கிறாங்க. 98 வந்து சிங்கம் மாறுது, வேறொரு சிங்கம் அதில் மாற்றப்படுது. 1992லேருந்து 97 வரைக்கும் இருக்கக்கூடிய பிக் சைஸ் சிங்கம் மாறுது. அடுத்த இது வருது, அடுத்த சிங்கம் வருது. அப்போ 97 அடிச்சிருக்கக்கூடிய அந்த சிங்கத்தை 98 மாற்றி அடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து விளக்கப்படமெல்லாம் அடுத்த வீடியோவில் போடுறேன். அது மியூல்.
இந்த மாதிரியான இந்த வகை நாணயங்கள் தான் வந்து மியூல். இது வந்து கமமரட்டிவ் காயினில் இருக்குது, பொதுவான வகையில் இருக்குது, எல்லா வகையிலையுமே இருக்குது. நிறைய விலை நிறைந்த நாணயங்கள் நிறைய இருக்குது. மியூல் வகை அதுதான். அடுத்தது டைவெரைட்டி, லையன் வெரைட்டி. லயன் வெரைட்டினாலும் மியூல் வகையினாலும் ஒன்று தான். மியூலுங்கிறது வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக அடிச்சிருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடியது மியூல், சிங்கம் மாதிரி அடிக்கப்படுறது. ஆனால் அதுவே நிறைய இப்போ 2 ரூபாயிலலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1992லேருந்து 2004 வரைக்கும் ஒரு 4 வருஷம்தான் அதில் மியூல் இருக்காது, லயன் வெரைட்டி இருக்காது. அதாவது 2004, 2003, 1992, 93, இந்த சாரி 2003இல் இருக்குது. இது 1992, 93, 2004. இதில் வந்து மியூல் இல்லை, அதாவது லைன் வெரைட்டி இல்லை. பார்த்திங்களா? அந்த மாதிரி லைனை மாற்றி அடிக்கக்கூடியது தான் வந்து நீங்கள் சேர்த்து வைக்கிறதுக்கு ஏற்றது, ரொம்ப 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 ஏற்றது. இந்த 2 ரூபா காயின்லாம் நிறைய இருக்குது. அந்த அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவுக்கு போவோம், அடுத்த காயினுக்கு போவோம். சாரி. அடுத்தது டை வெரைட்டி. டை வெரைட்டின்னா வந்து அந்த மேலே இருக்க சத்தியமேவ ஜெயந்தே அழிஞ்ச மாதிரி இருக்கும், கீழே இருக்க ப்ரைஸுங்கிற எழுத்து அழிஞ்ச மாதிரி இருக்கும், நம்பர் அழிஞ்ச மாதிரி இருக்கும், கீழே இருக்க அந்த வருஷம் அழிஞ்ச மாதிரி இருக்கும், மின்ட்டு மார்க்கில் வித்தியாசம் தெரியும், எட்ஜில் வித்தியாசம் வரும். அதாவது ரீடட் எட்ஜு, ஸ்மூத் எட்ஜுங்கிற மாதிரி அது வந்து ரொம்ப அரிதாக சில வகை நாணயங்களில் தான் இருக்கும். வந்து நாணயங்களை காட்டி உங்களுக்கு விளக்கம் கொடுத்தா தான் புரியும். ஆனால் இந்த மாதிரியான வகைகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. டைரொட்டேஷன் இப்படி தான் இருக்கும். அடுத்தது சாரி டை வெரைட்டி அப்படி தான் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டைரொட்டேஷன். டை ரொட்டேஷன்னா எப்படின்னா அது வந்து கிளாக் எரர்னு கூட சொல்லுவாங்க அதை. அந்த சிங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது நேராக இருக்கும். நம்ம திருப்பி பார்த்தோம்னா நாணயங்களை கையில் வச்சு பார்த்தோம்னா நேராக அந்த நம்பருக்கு நேராக கரெக்டாக ராஜா சிங்கம் நிற்கும். அதவே அப்படியே தலைகீழாக மாற்றி போட்ட மாதிரி இருக்கும். அது நல்ல ஒரு ஹெவியான எரர்.
அதே மாதிரி 1 மணி, 2 மணி, 3 மணி இப்படி 11 மணி வரைக்கும் அதில் ரொட்டேஷன், டை ரொட்டேஷன் எரர் இருக்குது. இந்த 6 மணி ரொட்டேஷனுக்கு தான் நல்ல வேல்யூ இருக்குது. இருந்தாலும் எல்லாத்தையும் எடுத்து சேர்த்து வைங்க, கடிகாரம் மாதிரி அமைப்பை உருவாக்குங்க, அது ஒரு நல்ல விலைக்கு போகும். ஆனால் எதையும் விற்பனை செய்கிறதுக்கு அவசரப்படாதீங்க. முதல்ல எடுத்து தெரிஞ்சுக்கங்க, அப்புறம் சேர்த்து வைங்க. அப்புறமா அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்ச பிற்பாடு அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? இது எல்லாம் சேர்ந்தது தான் வந்து எரர் வகை. எரர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். நம்ம இதுக்கு முன்னால் தெளிவாக போடலை, சும்மா ஒவ்வொரு காயினை காட்டி போட்டிருக்கேன். எல்லாத்துக்குமே நான் வந்து வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டைரொட்டேஷன் அது போட்டிருக்கேன், லைன் வெரைட்டி போட்டிருக்கேன். இன்னும் விளக்கமாக தெளிவாக நிக்கல் பிராஸில் எல்லாம் போடலை. இந்த ப்ளஸ் நாணயங்களில் 3 சிங்கங்கள் கொண்ட நாணயம் இருக்குது, 3 டைவெரைட்டி, அதாவது அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த எண்கள் வருஷம் அதில் இருக்குது. அதெல்லாம் நான் காட்டுறேன். நாம் இனி அடுத்த ஒரு வீடியோவில் இனி தொடர்ச்சியாக இதை பற்றி எனக்கு தெரிஞ்சதையெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த நொடியே நான் வீடியோ போட்ட அடுத்த நொடியே உங்களுக்கு வரும். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.